ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியாராகம் சீரியலோட அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனு வந்து கோவில் மலை உச்சியில் நின்று நம்ம மாயாவுக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. சீனு வந்து வீடியோ கால் மூலமாக வந்து அந்த மலை உச்சியை காமிச்சதும் மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. சீனு எங்கே நிற்க, சீனு என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல நீ கீழே இறங்கு அப்படின்னதும், இங்கே பாரு மாயா, நான் கண்டிப்பாக நீ என்ன வந்து கல்யாணம் பண்ணலைன்னா இங்கேயே குதிச்சு செத்துடுவோம் மாயா. நான் ஒன்றும் வெறும் வாய் வார்த்தையாக சொல்லலை, இது கண்டிப்பாக நடந்தே ஆகும். உனக்கு எட்டு மணி வரைக்கும் தான் டைம், அதுக்குள்ளே நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சீனு தப்பு பண்ணாத, தயவு செய்து புரிஞ்சுக்கோ சீனு, ஏன் சீனு இப்படி பண்ணிட்டு இருக்க, தயவு பண்ணி இறங்கு அப்படின்னு சொன்னதும், இங்கே பாரு மாயா, நானும் வெறும் வாய் வார்த்தையா சொல்லலை, இப்போ டைம் வந்து ஏழரை, உனக்கு எட்டு மணி வரைக்கும் தான் டைம், எட்டு மணிக்கு முகூர்த்த நாள், முகூர்த்த நேரம், அதுக்குள்ளே நீங்கள் வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் குதிச்சே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து ஃபோனை வச்சதும் மாயா வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் சீனு வந்து ஃபோனை எடுக்கிற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம தானா வந்து குளிக்க போயிட்டாங்க இல்லையா, உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அடிச்சு பிடிச்சி நம்ம சீனு இருக்கிற அந்த கோவிலை நோக்கி வராங்க. வீடியோ கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ சீனு வந்து வீடியோ கால் எடுக்கிறாங்க. கேமரா ஃபோனை வந்து கேம் ஃபோனில் வந்து கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு சீனு வந்து குதிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. இந்த பக்கம் நம்ம மணி சிவாவும் எல்லா இடங்களும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கே சீ தேடியும் நம்ம சீனுவை காணோம். அப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம சிவா வந்து இங்கே பாருங்க, நாம போன டைம் வந்து மாயாவும் சீனு பார்க்க போகாமல் இருந்துக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இப்போ அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாங்க எதுக்கும் நம்ம இன்னொருக்கா போய் நம்ம மாயா இடத்துல சீனு நிற்கானான்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சிவா சொன்னதும், மச்சான் எதுக்கு மச்சான் இந்த அலைச்சல் எல்லாம், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணியும் வர வழி இல்லாம சிவா கூட கிளம்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம தானா மட்டும் தான் குளிச்சுட்டு வராங்க. எங்க மாயாவை காணும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சிவாவும் மணியும் வந்து ஏமா தானா, ஆமா மாயாங்க அப்படின்னு கேட்டதும், சித்தப்பா நான் இப்போதான் சித்தப்பா குளிச்சுட்டு வந்தேன், வந்து பார்த்தா மாயாவை காணும் அப்படின்னதும் சிவாவுக்கும் தலையில இடியே விழுந்த மாதிரி போயிடுது. என்னம்மா சொல்ற, மாயாவை காணுமா? ஐயோ என்னம்மா இப்படி பண்ணிட்ட, நீ மாயா வந்து உன்னை கண்காணிக்கிறதுக்கு தானே உன் கூட வந்தா, அவளை நீ கவனிச்சுக்க மாட்டியா என்ன அப்படின்னு என்னாச்சு சித்தப்பா, எதுவும் பிரச்சனையான அப்படின்னு கேட்டதும், ஐயோ மாயாவை காணலன்னு சொன்னா தப்பு நடந்துருமா அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன ஆச்சு சித்தப்பா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, மாயாவும் சீனுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சிருக்காங்க, அதனால சீனு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான் மாயாவை கல்யாணம் பண்றதுக்காக. இப்போ இங்க மாயாவையும் காணும் சீனுவையும் காணும்னா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னதும் தனாவுக்கு சம அதிர்ச்சி ஆகுது.
என்ன சித்தப்பா சொல்றீங்க? ஐயோ, ஆனா சீனு மாமா எவ்வளவுதான் பிடிவாதம் பிடிச்சாலும் கண்டிப்பா மாயா சீனு மாமாவை கல்யாணம் பண்ண மாட்டா சித்தப்பா. மாயா எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் என்னம்மா சொல்ற? அப்போ இதேமா ஆரம்பத்துல சொல்லல, சொன்னா பிரச்சனை ஆயிடும் சித்தப்பா, அதான் நான் சொல்லாம விட்டுட்டேன். சரி அப்படி எங்க போயிருக்கா சித்தப்பா? மாயாவை சீனு மாமா மிரட்டி இருக்காரு, நான் மலை கோயில வச்சு உன்னை கல்யாணம் பண்ணணும், எட்டு மணிக்குள்ள வரலன்னா நான் தற்கொலை பண்ணுவேன்னு. ஒருவேளை சீனு மாமாவை காப்பாத்ததான் மாயா வந்து போயிருக்கணுமே தவிர கண்டிப்பா மாயா சீனு மாமாவை கல்யாணம் பண்ண மாட்டான் அப்படின்னதும் என்னம்மா பேசிட்டு இருக்க, கண்டிப்பா மாயா சீனு உயிரை காப்பாத்துறதுக்கு கல்யாணம் பண்ணுவான், ஐயோ இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மணி சிவா வந்து அடிச்சு பிடிச்சி ஓடுறாங்க. சரிம்மா எந்த கோவிலுன்னு தெரியுமா? தெரியாது சித்தப்பா அப்படின்னு தனாவும் சொன்னதும் எல்லா கோவிலையுமே வந்து நம்ம சிவாவும் மணியும் தேடிட்டு இருக்காங்க. மச்சான் நம்ம ஆரம்பத்துல தேடணும்ல கோயில், அங்க போகலாம் வாங்க, கண்டிப்பா அங்கதான் இருப்பாங்க அப்படின்னது. என்ன மச்சான் இதைத்தானே அங்கதானே நம்ம ஆரம்பத்துல தேடிட்டு வந்தோம், கண்டிப்பா அவங்க அங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னதும் சரி மச்சான் டைம் வந்து எட்டு ஆக போகுது, கண்டிப்பா சீனுவும் மாயாவும் கல்யாணம் பண்ணிருப்பாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் வீட்டுல பதப்ப பதட்டமா இருப்பாங்க மச்சான், எதுக்கும் நான் ஃபோன் போட்டு சொல்றேன் அப்படின்னுட்டு நான் அங்க இருக்கிற ஒரு கடையில இருக்கிற ஃபோன் எடுத்து சிவா வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க பார்த்தோம்னா பார்வதி தான் ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. பார்வதி, நான் தான் சிவா பேசுறேன், இங்க சீனு மாயாவும் கல்யாணம் பண்ண போயிட்டாங்க கோவிலுக்கு அப்படின்னதும் பார்வதிக்கு வந்து இடிய விழுந்த மாதிரி போயிடுது. ஐயோ எல்லாமே போச்சு அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. பார்வதி என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னது போச்சு எல்லாமே போச்சு, நம்ம குடும்பம் மானம் கௌரவம் எல்லாம் போச்சு அப்படின்னது பார்வதி. ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லி கத்து, தேவையில்லாம இதுக்கு நடுக்குள்ள நின்று கத்திட்டு இருக்க. அம்மா அத்தை நான் கத்திட்டு தான் இருக்கேன், இங்க பாருங்க மாமா என்னாச்சு தெரியுமா, சீனு மாயாவை காதலிச்சிருக்கான், அந்த காதலை நாம ஏத்துக்க மாட்டோம்னு மாயாவை திருட்டுத்தனமா கல்யாணம் பண்றதுக்காக லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டு விட்டே போயிட்டான் அப்படின்னதும் ரகுராமுக்கு நம்பவே முடியல. அவங்க வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பார்வதி சொல்ற, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, நான் சொல்றது எல்லாமே சத்தியமாமா அப்படின்னதும் ரகுராம் வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க சீனு அவன் கைப்பட எழுதின லெட்டர் அப்படின்னு பார்வதி வந்து ரகுராம் கிட்ட கொடுத்ததும் ரகுராம் வந்து படிச்சு பார்த்துட்டு இடிய விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனுவை தான் காமிக்கிறாங்க. அப்போ டைம் வந்து சரியா எட்டு மணி ஆயிடுச்சு. எனக்கு தெரியுமாயா, என்னை விட உனக்கு அந்த குடும்பம் முக்கியமா போயிடுச்சுல, அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்லைல்ல, நான் போற மாயா அப்படின்னு சரியா சீனு வந்து குதிக்கலான்னு எடுக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு மாயா வந்து சீனு அப்படின்னு கத்துறாங்க. மாயாவை பார்த்து சீனுவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. மாயா வந்துட்டியா மாயா, எனக்கு தெரியும் மாயா, நீ வருவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னது பைத்தியமாடா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி மாயா வந்து சீனுவை கட்டி பிடிச்சி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு மாயா, முகூர்த்த நேரம் முடிய போகுது, வா மாயா பக்கத்து கோவில தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கண்டிப்பா நான் செத்துருவான் அப்படின்னது சரி, இன்னொரு வாட்டி இப்படி செத்துருவான் அதுன்னு பேசாத அப்படின்னுட்டு நேரா ரெண்டு பேரும் கோவிலுக்கு போறாங்க. அப்போ சீனு வந்து மாயாவுக்காக புடவை எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த இந்த புடவை போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதும் மாயாவும் புடவையெல்லாம் கட்டிட்டு வராங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்ததும் நல்லபடியா மாலையெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்திக்கிறாங்க.
இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பா மாயா வந்து க தப்பு பண்ண மாட்டா, என்னோட பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், கண்டிப்பா அந்த கல்யாணமும் நடக்காது அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படின்னு எப்படி அந்த மாயாவை நம்ப சொல்றீங்க? எப்போ அந்த மாயா இந்த வீட்டுக்கு வந்தாலோ அப்போல இருந்தே எம் சீனு தலைக்கெல்லாம் மாறிட்டான், எப்ப பார்த்தாலும் மாயா மாயாண்டு குட்டி போட்டு போன மாதிரி அவ பின்னாடியே சுத்திட்டு இருந்தானே. ஐயோ எல்லாமே போச்சு, இந்த குடும்பம் மானம் கௌரவம் எல்லாமே போக போகுது. பெருசா உங்க புள்ள உங்க பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே அந்த மாயா இப்போ பாத்தீங்களான்னு எல்லாம் நாசமா போகுது அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வந்து புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது, நம்ம மாயா நல்லபடியா வந்துருவா அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நல்லபடியா ஐயர் வந்து மந்திரமும் சொல்லி நேரா நம்ம ஷீனு கிட்ட வந்து தலையை கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா நம்ம மணியும் சிவாவும் கோயிலுக்குள்ள வந்துடுறாங்க. ஐயோ சீனு எப்படியாச்சும் மாயா கழுத்துல தாலி கட்டுடுறா அப்படின்னு யோசிக்கும் போது இந்த பக்கம் நம்ம மணியும் சிவாவும் நேரா கோவிலுக்குள்ள வந்துடுறாங்க. அப்போ சீனு வந்து சரியா மாயா கழுத்துல தாலி கட்டலான்னு போகும்போது நம்ம சிவா வந்து சீனு என்னடா பண்ற நிறுத்துறா அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்து சீனுவுக்கு வந்து சம அதிர்ச்சி ஆகுது. அப்போ கூட தாலியை கட்டலான்னு எடுக்கும்போது உடனே சிவா வந்து தாலியை பிடுங்கிடுறாங்க. பிடுங்கி சீனு கண்ணத்துலயே வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. சி நீ எல்லாம் ஒரு மனுஷனடா, எப்பட்றா எப்பட்றா உன்னால துணிச்சு இப்படி ஒரு தப்பு தப்ப செய்ய முடிச்சுக்கு, நாங்க உண்மையில இவ்வளோ பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தோம்டா, இப்படி எல்லார் முதுகுலையும் குத்திட்டேடா சீனு அப்படின்னு சிவா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம சீனுவை. இங்க பாருங்க மாமா, இப்போ நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு புரியாது, நான் மாயாவை கல்யாணம் பண்ணி ஆகணும், மாயாவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரா விரும்புறோம் மாமா, மாயாவை மட்டும் நான் கல்யாணம் பண்ணலைன்னா அடுத்த நொடியே செத்துடுவான் அப்படின்னு. டேய் நீ ஒருத்தன் தாண்டா சாகுவ, ஆனா மாயா கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னு சொன்னா நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் செத்துருவேண்டா. டேய் அப்போவே நான் மாயாவை தான் காதலிக்கிறேன்னு சொல்லிக்க அண்ணனே மாயாவும் கூட சேர்த்து வச்சிருக்குமேடா, நீ எல்லாம் மனுஷனாடா அப்படின்னு சிவா வந்து எப்படியா கல்யாணத்தை நிறுத்த வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா நம்ம மணி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நம்மளால தானே நம்ம பையன் கல்யாணம் பண்ண வந்தது, உடனே சீனுவுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது நான் தான்ங்கிற மாதிரி மணி வந்து தன் மேல பழி போட்டு செஞ்ச தப்பை வந்து உணர்ந்து கொள்ளுவாங்க. வாங்க வெயிட்.